Hallelujah. Hallelujah.
அன்பான பரலோக பிதாவே, இந்த நாளை பாதுகாத்து எங்கள் வாழ்க்கையில் உமது கிருபையையும் இரக்கத்தையும் காட்டியதற்காக உமக்கு துதி செலுத்துகிறோம். காலையிலிருந்து இப்பொழுது வரை நடந்த ஒவ்வொரு காரியத்திலும் உமது கரம் எங்களை வழிநடத்தியது என்பதை நாங்கள் அறிகிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளை மன்னித்தருளும். எங்கள் மனதையும் சிந்தனைகளையும் சுத்தமாக்கி உமது அமைதியால் நிரப்புவீராக. பிரச்சனைகள், கவலைகள், அச்சங்கள் அனைத்தையும் உமது காலடியில் வைத்து சுமை இல்லாத மனதோடு உறங்க அனுமதிப்பீராக. கர்த்தரே, எங்கள் குடும்பத்தையும் வீடும் எங்கள் உடலும் ஆவியையும் உமது தேவதூதர்களால் சூழ வைத்து காக்கும். இந்த இரவில் எங்கள் உறக்கம் ஆசீர்வாதமாய் புத்துணர்ச்சி தருவதாக இருக்கட்டும். சாத்தானின் வேலைகளிலிருந்தும் தீய சிந்தனைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். இறைவா, உமக்கு நன்றி செலுத்தும் இதயத்தோடு நாளை புதிய கிருபையுடன் எழுந்து உம்மை துதித்து வாழும் வாய்ப்பை அருளும். எப்போதும் உம்மோடு இணைந்திருக்கும் விசுவாச வாழ்வை நடத்த உதவுவீராக. எங்களை நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.